உண்மையிலே கேப்டன் இறந்துட்டாருன்னு தான் நினைச்சேன். ஆனா இல்ல, கோடான கோடி மக்கள் உள்ளத்துல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காருங்கிறத இந்த மக்கள் நிரூபிச்சிட்டீங்க. வாழ்க மக்களே, சூப்பர், அருமை அருமை. நானே எதிர்பார்க்கல, அவ்வளவு அருமையா அந்த டார்ச் லைட் அடிச்சு சூப்பரா பண்ணீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இருந்தாலும் மறுத்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அள்ளி கொடுத்து வாழ்ந்தவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு வரை தீர்ப்பு அப்படிங்கிற இலக்கணத்துக்காக வாழ்ந்தவங்க ரெண்டு பேர். ஒன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்ததாக புரட்சி கலைஞர் கேப்டன். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதாவது புரட்சி தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், என்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, என்னை நம்பாம கெட்டவங்க நிறைய இருக்காங்க. அதே புரட்சி கலைஞர் அவர்கள், நான் நம்பி போய் என்னை ஏமாத்தினவங்களை விட என்னை நம்பி வந்தவங்களை நான் ஏமாத்துனது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆக ரெண்டு பேருமே லிஜெண்ட். ஆனா உண்மையிலேயே அந்த ரெண்டு லிஜெண்டையும் நீங்க நினைவுல வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? வாழ்க மக்களே, சூப்பர். உங்களை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அருமை அருமை. காதலுக்கு மரியாதை கொடுத்து ஜாதிக்கு மரியாதை கொடுத்து கேப்டன் ஒரு பேசுன பெரிய திரைப்படத்துல இருந்து ஒரு வசனம் பேசுறாங்களா? பேசுறவங்க சத்தமா போட்டு கேட்கல, நல்லா ஓ போட்டு சத்தமா. நன்றி. ஒரு கைதின்னா அவனுக்கு மனசு இல்லையா, அந்த மனசுக்குள்ள காதல் வரக்கூடாதா? தப்புன்னு தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய தேச குத்தமா? ஆதிவாசிகளா தெரிஞ்சுக்கிட்டது நம்மள மனசுனா பார்த்துட்டு காதல் தான் சார். ஜாதி மாத்த ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி பாராளுமன்றத்துல சட்டத்தை போட்டு தோத்து போறீங்களே. நான் சொல்றேன், இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு சட்டத்தை போடுங்க. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்றவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் தரணும்னு சொல்லி சட்டத்தை போடுங்க. அப்புறம் பாருங்க சார், இந்த நாட்டுல எந்த ஒரு ஜாதியும் இருக்காது, எந்த ஒரு மதமும் இருக்காது, அன்புங்கிற ஒரே மதம் இருக்கும், அதுல காதல்ங்கிற ஒரே ஜாசா இருக்கும். நன்றி. கைத்தட்டி உற்சாகம் அளித்த.